அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன், A J S அப்பா ஜோதிட சூத்திரம். ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க திருமண பொருத்து திறவுகோல் அறுபத்தி நான்கு விதிகள். இந்த அறுபத்தி நான்கு விதிகளில் ஒரு விதி ஜாதகத்தில் எதிர்மறையாக செயல்பட்டால் திருமணம் நடப்பதில்லை. உதாரணமா இப்போ இந்த ஜாதகம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். லக்னம் பார்த்தீங்கன்னாக்கா மீன லக்னம், ஏழாம் பாவம் கணவன் மனைவி அப்படின்னு சொல்லக்கூடிய இடம், அது மனைவி ஸ்தானம். ஏழாம் பாவம் என்பது மனைவி ஸ்தானம். அங்கே பார்த்தீங்கன்னா மனைவி ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல கன்னி ராசியில கன்னி என்று சொல்லக்கூடிய பெண் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் களத்திர காரகன் அப்படின்னு ஜோசியத்துல சொல்லுவாங்க. களத்திர காரகன் என்றால் மனைவிக்கு காரணமான கிரகம். அப்ப களத்திர காரகனாகிய சுக்கிரன் ஏழாம் இடமாகிய கலஸ்தர ஸ்தானத்தில் மனைவி ஸ்தானத்தில் அமர்ந்து நீச்சமாகி போனார். சுக்கிரன் கன்னி ராசியில நீச்சமாயிட்டார். நீச்சமானதோடு அல்லாமல் அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம் ஒன்னு ரெண்டு பாதம் அங்க இருக்கு. அந்த சித்திரை நட்சத்திரத்தினுடைய இரண்டாம் பாதத்தில் அவர் அமர்ந்தார். அப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா இப்போ இந்த பையனோட ஜாதகத்துல ஏழாம் பாவத்துல ஒரு நீச்ச கிரகம் இருக்கிறது. ஒரு கன்னி பெண் என்று சொல்லக்கூடிய பெண், கன்னி பெண்ணானவள் நீச்ச நிலையில் இருக்கிறாள். முன் ஜென்மத்திலே இவர்களுடைய முன்னோர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் என்று சொன்னால் இவர் முன் ஜென்மத்தில், அதற்கு முதல் ஜென்மத்தில், அப்படி. ஏன்னா ஒருத்தர் பிறந்துகிட்டே இருக்காங்க, யாரும் பிறக்காம இருக்கிறது இல்லை, எல்லாரும் பிறந்துகிட்டே இருக்காங்க. அப்ப இதுக்கு முன்ன ஜென்மமா இருந்துச்சுன்னா அப்பன், அதுக்கு முன்ன ஜென்மமா இருந்தா பாட்டன், அதுக்கு முன்ன ஜென்மமா இருந்தா முப்பாட்டன். எந்த ஜென்மத்திலையும் நீ செஞ்ச பாவம் உன் கூட வரும், நீ சம்பாதிச்ச சொத்து உன் கூட வரும், நீ செஞ்ச புண்ணியம் உங்ககிட்ட வரும், நீ செஞ்ச தர்மம் உங்ககிட்ட வரும். நீ ஏதாவது கில்மிசம் பண்ணியிருந்தீங்கன்னா அதுவும் உன் கூட வந்துகிட்டே இருக்கும். அப்போ ஒரு கன்னி பெண்ணானவள் இங்கே வந்து ஒரு துர்மரணம் அடைந்துட்டான். கன்னி ராசியிலே சுக்கிரனாகிய ஏழாம் பாவத்திலே சுக்கிரனாகிய கிரகம், கன்னி பெண்ணாகிய கிரகம், நீச்சம் பெற்ற கிரகம், நீச்சம் பெற்ற பாருங்க செவ்வாய் பார்த்தீங்கன்னா கடகராசியில நீச்சமா இருக்கார். சித்திரை நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது செவ்வானோட நட்சத்திரம். அந்த நட்சத்திராதிபதி பார்த்தீங்கன்னா கடகராசியில நீச்சமா இருக்காரு. சுக்கிரன் என்ற நட்சத்திராதிபதி நீச்சம். அந்த சுக்கிரன் சித்திரை இரண்டாம் பாதத்தில் இருப்பாரேயானால் நவாம்சத்திலும் அந்த சுக்கிரன் கன்னி ராசியில் இருப்பார். அப்போ இந்த பெண்ணானவள் நீரில் மூழ்கி இறந்து போனாள் அப்படின்னு இருக்கு. அப்போ ஏன் அந்த சம்பவம் நடந்துச்சு அப்படின்னா, ஏதோ தெரியாத்தனமா நடந்து போச்சா அப்படிங்கிற கேள்வியை கடந்து அந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட துன்பம் துயரம் வெளியே யாருக்கிட்டையும் சொல்லி தீர்வு கிடைக்காது அப்படிங்கக்கூடிய முடிவுக்கு வந்த பிறகு இந்த எனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த துன்பத்திற்கும் துயரத்திற்கும் இந்த குடும்பத்துல இந்த ஊர்ல நிவாரணம் கிடைக்காது, நம்பிக்கை இல்லை, எனக்கு கிடைக்குங்கிற நம்பிக்கை சுத்தமா இல்லை, அதனால இந்த நிலையில இந்த துயரத்தோடு இந்த வாழ்க்கையை தொடர்வதற்கு எனக்கு விருப்பமே இல்லாதனால இத்தோடு அந்த வாழ்க்கையை முடிச்சுக்கலாம் அப்படின்னு அந்த பொண்ணு முடிவுக்கு வந்து போய் தண்ணீரில் மூழ்கி இறந்து போகிறாள். இது யாரால நடந்துச்சு அப்படின்னு சொன்னா அந்த குடும்பத்தாரால அந்த பொண்ணுக்கு ஏற்பட்ட கதி. அப்ப அந்த பொண்ணு யாரோ அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க அந்த பொண்ணை சாகரக்கூடிய அளவுக்கு அந்த மனுஷன் வந்து நோக வச்சுட்டாங்க. அதனால அந்த பொண்ணு போய் இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டா. அந்த சாபம் அந்த குடும்பத்துக்கு வந்து சேருது. இதனால அந்த குடும்பத்துல ஆம்பளை பசங்க அப்படின்னு வரும்போது மருமக அப்படிங்கிறது நல்ல மருமகளா அமையறது இல்லை. அப்படியே மருமக அமைஞ்சாலும் ஏட்டா போட்டி அப்படிங்கிற மாதிரியும், புருஷன் பேச்சை கேட்காதவ, எதிர்த்து பேசுறவ, பிள்ளை பெத்து கொடுக்காதவ, அப்படியே பிள்ளை பெத்து கொடுத்தாலும் வளர்க்கறதுக்கு விடாதவ, இப்படி ஏதாவது ஒரு வகையில தொடர்ந்து அவமானப்படுத்துறது, டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, நிம்மதியை கெடுத்துக்கிட்டே இருக்கிறது, இது மாதிரியான அமைப்புகள் தான் வந்து சேரும். கல்யாணமே சில பேர்த்துக்கு ஆகாது. கல்யாணம் ஆனா சில பேர்த்துக்கு குழந்தை பிறக்காது, பெண் குழந்தைகளே பிறக்காது. சொல்ல போனாக்கா தவமா தவம் இருந்தாலும் பெண் குழந்தை பிறக்காது. ஏன்னா அந்த சாபம் இருக்கு. கல்யாணம் ஆகாத போறது ஒண்ணு, அப்படியே கல்யாணம் ஆனாலும் புருஷனோடு ஒத்துழைச்சு வாழாம இருக்கிறது ஒண்ணு, அப்படியே அப்படி இப்படின்னு கொஞ்சம் அப்படி இப்படின்னு வந்து வாழ்ந்துட்டாங்க அப்படின்னாலும் பிறந்த குழந்தை பேச்சு கேட்காம போறது ஒண்ணு, துர்மரணம் அடையிறது ஒண்ணு. இது மாதிரி பல விதமான துன்பங்களுக்கு அந்த குடும்பம் தொடர்ந்து ஆளாகிட்டே வந்தா அதுக்கு கன்னி தோஷம் என்று பெயர். அதற்கு பரிகாரமாக கன்னி தோஷத்திற்குரிய பரிகாரம், கன்னி தோஷ பரிகாரம், கன்னிமாரா அப்படின்னு சொல்லப்படி சொல்லுவாங்க. சப்த கன்னிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கெல்லாம் நீரோடை இருக்கிறதோ, அது எங்க வேணா இருக்கலாம், நீரோடை இருக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய கன்னிமாரா கோயில், சப்த கன்னிமாரா இருக்கலாம் அல்லது தனி கன்னிமாரா கூட இருக்கலாம். எங்கெல்லாம் நீரோடை இருக்கிறதோ அங்கே இருக்கக்கூடிய கன்னிமாரா கோயிலிலே சென்று இந்த சாபத்தை நிவர்த்தி செய்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதை முறைப்படி அந்தந்த குடும்பத்தார் செஞ்சுக்கலாம் அல்லது ஒட்டுக்கா சேர்ந்து செய்யலாம், சொல்ல முடியாது. யாரையும் போய் நம்ம தண்டு கட்டில செய்ய முடியாது. உனக்கு பிரச்சனைனா நீ செஞ்சுக்கம்மா. அவர்கள் அதற்கு தகுந்த பரிகாரத்தை அந்த கன்னிமாராவுக்கு நல்ல முறையிலே பங்களித்து புதுப்பானை புதுச்சட்டி எல்லாம் புதுசா எச்சப்படாத விஷயமா செஞ்சு அதற்கு ஒன்னே கால் படி போட்டு முறைப்படியான பால் பசும்பால் சேர்த்து அதற்கு பொங்கலிட்டு அதற்கு படைத்து பட்டுப்பாவாடை உடுத்தி அதன் திருவடிகளிலே சரணடைந்து வேண்டி வரம் வரம் கேட்டால் இந்த தடைகளாக இருக்கக்கூடிய இந்த கன்னிகள் இருக்கிறதே, இந்த கன்னிகள் அந்த கன்னிகளோடு சேர்ந்து தன்னை சமாதானப்படுத்திக் கொள்ளும், சாபம் நிவர்த்தியாகும் என்பதை இதன் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணிங்கள். இதுபோல இன்னும் பல விதிகளை தெரிந்து கொள்ள உங்களுக்கு உதவியாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.